இயக்குனருடைய பேட்டிகளை எல்லாம் பார்க்கும்போது இந்த படத்துல ஏதோ ஒரு கோளாறு இருக்கு, இந்த படம் வந்து ஒரு ரசிகர்களை வந்து எதிர்பார்ப்பை ஃபுல்ஃபில் பண்ணாதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது.
எதிர்பார்க்கிற ம் ஒன்பது மணி காட்சி இதுக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்றாங்களே சார், அதற்கான காரணம் என்ன?
அப்படியெல்லாம் கிடையாது. அந்த படத்தை வெளியிடுவது வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனம். அதனால ஒன்பது மணி காட்சி நிச்சயமாக நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் சட்டவிரோதமாக அதிகாலை காட்சி கூட நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
விஜய் இளையராஜா அவர்களுடைய ரசிகர்களுக்கு அவர் பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சில ஆடியன்ஸ்க்கு என்னப்பா இந்த வயசுல இவ்வளோ ஹெட்வெயிட்டாக பேசுறாரு அப்படின்னும் பார்க்கப்படுது.
அதாவது என்னன்னா, இளையராஜாவை நம்ம எப்பயுமே இளையராஜாவுடைய இசையை ரசிப்பவன் தானா. இளையராஜா என்கிற மனிதரை வந்து என்னால் எந்த காலத்திலையும் ரசிக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கி வச்சு விட்டு இவருடைய பேட்டிகளை எல்லாம் பார்க்கும்போது அதில் தொனிக்கிற அந்த கர்வமும் திமிரும் வந்து உண்மையிலேயே நம்மளை எரிச்சல் அடைய வைக்குது.
ஒரு சிம்பிளான ஒரு பட்ஜெட் போ போட்டு படத்தை எடுத்துட்டு அந்த படத்தை வியாபாரம் பண்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்குறப்ப டிராகன் படம் வந்து அதிகமாக பேசப்படுற ஒரு விஷயம்.
அவங்க வந்து ஒரு டேபிள் ப்ராஃபிட், அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் தியேட்டரிக்கல் பிஸ்னஸ்லேயே டேபிள் ப்ராஃபிட் அப்படிங்கிறதெல்லாம் தமிழ் சினிமாவுடைய இன்றைய சூழ்நிலையில் பெரிய விஷயம்.
இதுக்கு முன்னாடி அவர் கோமாளின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தாலும் லவ் டுடேல பெருசாக பேசப்பட்டார். அவருடைய படம் இந்த அளவு விற்கப்படுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதுக்கு பிரதீப் ரங்கநாதன் மட்டுமே காரணம் இல்லை, அதை நம்ம சொல்லித்தான் ஆகணும்.
vidaamuyarchi நாளைக்கு ரிலீஸ் ஆகுது சார். நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு அந்த படத்து மேல. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இது வழக்கமான வந்து ஒரு மசாலா படம் அப்படிதான். தனிப்பட்ட முறையில் நான் மசாலா படங்களை ஆதரிப்பதில்லை, அதை எதிர்பார்ப்பதும் இல்லை. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தலை. அதே நேரம் அஜித் ரசிகர்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அஜித்துடைய ரசிகர்கள், காமன் ஆடியன்ஸ் நம்ம சொல்ல முடியாது.
எல்லாருமே இல்லை,
என்ன காரணம்னா, அஜித் நடித்து கடைசியாக வந்த படம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு இந்த படம் வருவதால் வந்து அவங்க இந்த படத்தை பெருசாக எதிர்பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த Cinema நடிகருடைய ரசிகர்களுக்கு நம்மளுடைய அபிமான நடிகர் நடித்த படம் நமக்கு பிடித்தமானதாக இருக்கணும், வெற்றி படமாகணும் அப்படிங்கிற நோக்கத்தை எல்லாம் தாண்டி அந்த போட்டியாளர் படத்தை விட அதிக வசூல் பண்ணணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கும்.
அது அவங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகிக்குது சார்.
அதுதான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இவர்களுடைய போட்டியாளர் அஜித்துடைய போட்டியாளர் விஜய். இப்போ விஜய் நடித்த கோட்னுடைய வசூலை இந்த படம் வந்து பீட் பண்ணணும், கோட்டினுடைய முதல் நாள் கலெக்ஷனை இந்த படம் வந்து கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது. அதைத்தான் அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் அதே நேரம் அந்த படத்தினுடைய இயக்குனருடைய பேட்டிகளை எல்லாம் பார்க்கும்போது இந்த படத்தில் ஏதோ ஒரு கோளாறு இருக்கு, இந்த படம் வந்து ஒரு ரசிகர்களை வந்து எதிர்பார்ப்பை ஃபுல்ஃபில் பண்ணாதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது.
எதிர்பார்க்கிற
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்தை வந்து ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, ரொம்ப இதோட வராதீங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து ஒரு அவநம்பிக்கையை வந்து அவர் அப்படியே பிரச்சாரம் பண்ற மாதிரி தோணுது. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில் எனக்கு அந்த படத்தின் மீது ஒரு சின்னதாக ஒரு டவுட் இருக்கு.
ம் ஒன்பது மணி காட்சி இதுக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்றாங்களே சார், அதற்கான காரணம் என்ன?
அப்படியெல்லாம் கிடையாது. அந்த படத்தை வெளியிடுவது வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனம். அதனால ஒன்பது மணி காட்சி நிச்சயமாக நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் சட்டவிரோதமாக அதிகாலை காட்சி கூட நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு படத்தை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வெளியிடுகிறது என்றால் நீங்கள் வந்து அரசுக்கிட்ட வந்து நீங்கள் கேட்கவே வேண்டியதில்லை, உங்களுக்கு அனுமதி கடிதம் வந்துடும். அதுதான். அதே நேரம் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வெளியிடவில்லை என்றால் அந்த சிறப்பு காட்சிக்காக அந்த தயாரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்களும் குட்டிக்கரணம் அடிக்க வேண்டி வரும். இதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சிக்கல்லாம் இருக்காது.
ஸோ இன்னொரு முக்கியமானது ரெட்ரோ படத்தோட அப்டேட் தான் சார். அந்த படம் முடிச்சதுக்கப்புறம் சூர்யாக்கு அந்த படம் கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, மீண்டும் கார்த்திக் சுப்புராஜோட இணைந்து இன்னொரு படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தையே அடிபடுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுக்கு இதை பத்தின தகவல் இருக்கா?
இல்லை, அதுதான். அதை கூட எங்களுடைய சேனலில் கூட நம்ம அந்த நியூஸை சொல்லியிருந்தோம். அதுக்கு காரணம் என்னன்னா, பொதுவாகவே அப்படி எல்லா இடத்துலையுமே நடக்கும். இப்போ ஒரு படம் பண்ணுவாங்க, ஒரு கதையை வந்து சூப்பராக அந்த ஹீரோ ஃபீல் பண்ணுவார். அப்புறம் ஒரு ஷார்ட்டை, ஆமாம், ஒரு ஷார்ட் எடுப்பார், ஒரு சீன் எடுப்பாங்க. அதில் வந்து இவர் பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆகிடுவார். அப்போ ஒன்று பாஸ் நம்ம மீண்டும் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புலகாங்கிதப்பட்டு பாராட்டி கொண்டு சிலாகித்து கொண்டு இப்படி எல்லாம் நடக்கும். ஆனால் அல்டிமேட் வந்து அந்த படத்தினுடைய ரிசல்ட்டு தான். இப்போ இந்த படம் வெற்றி அடைந்தால் நிச்சயமாக இந்த கூட்டணி மீண்டும் இணைவார்கள், அதில் மாற்றமே இல்லை. எப்பயுமே ஒரு வெற்றியை வந்து உடனடியாக கேஷ் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. சினிமாங்கிறதே வியாபாரம் தானே. அதே நேரம் அந்த படம் ஓடலை அப்படின்னா நிச்சயமாக இந்த கூட்டணி வந்து இணையாது. இதுக்கு கடந்த காலங்களில் பல படங்கள்ல நடந்திருக்கு. ஸோ இப்போ ரெட்ரோவில் வந்து இவர் இப்படி சொல்லியிருக்காரு. ரெட்ரோவுடைய வெற்றியை வைத்து தான் இந்த கூட்டணி மீண்டும் பயணிக்குமா இல்லையாங்கிறதே தெரியும்.
இப்போ சமீபத்தில் இளையராஜா எல்லா சேனலும் கூப்பிட்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு சார். விஜய் இளையராஜா அவர்களுடைய ரசிகர்களுக்கு அவர் பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சில ஆடியன்ஸ்க்கு என்னப்பா இந்த வயசுல இவ்வளோ ஹெட்வெயிட்டாக பேசுறாரு அப்படின்னும் பார்க்கப்படுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இந்த பேட்டிக்கு பின்னணி இருக்கக்கூடிய காரணம் என்ன?
அதாவது என்னன்னா, இளையராஜாவை நம்ம எப்பயுமே இளையராஜாவுடைய இசையை ரசிப்பவன் தானா. இளையராஜா என்கிற மனிதரை வந்து என்னால் எந்த காலத்திலையும் ரசிக்க முடியாது. முக்கியமாக ஒரு பாஜகவுக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடு எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இளையராஜாவை நம்ம எந்த காலத்திலையும் ஆதரிப்பது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கி வச்சு விட்டு இவருடைய பேட்டிகளை எல்லாம் பார்க்கும்போது அதில் தொனிக்கிற அந்த கர்வமும் திமிரும் வந்து உண்மையிலேயே நம்மளை எரிச்சல் அடைய வைக்குது. அதில் மாற்றம் இல்லை. அதே நேரம் பல்வேறு புதிய தகவல்களை சொல்கிறாரு, அதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதே நேரம் அதில் தெரிகிற அந்த திமிரை வந்து நம்மளால் ஏற்க முடியல, ரசிக்க முடியல. சில இளையராஜாவுடைய வெறியர்களும் அபிமானிகளும் ரசிகர்களும் அந்த திமிரையே பார்த்தீங்கன்னா பயங்கர ப்ளஸ்ஸாக சிலாகித்து பேசுகிறதையும் நம்ம கேட்குறோம். பட் என்னால் முடியாது. பட் இன்னொரு பக்கம் இதுக்கெல்லாம் பின்னணி என்ன அப்படின்னா, சமீப காலமாக இளையராஜா வந்து ஊர் ஊராக வந்து இசை நிகழ்ச்சி நடத்த ஆரம்பிச்சிருக்காரு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கு இசையமைப்பாளருக்கு சினிமாவில் கிடைக்கிற பணத்தை விட இந்த கச்சேரிகளில் கிடைக்கிற பணம் தான் பெரிய அளவில் இருக்குது. அனிருத்தெல்லாம் இன்னைக்கு மாசத்துல பாதி நாள் தான் இங்கே இருக்கார், பாதி நாள் வந்து நாடு நாடாக சுற்றிக்கிட்டு இருக்காரு.
அவ்வளோ பணம் வருதா சார் கான்சர்ட்ல?
ஆமாம், அனிருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் அஞ்சு கோடி ரூபா வாங்குறாரு ஒரு கச்சேரிக்கு. இப்போ இளையராஜா பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ரூபா வாங்குறாரு. இப்போ நம்ம ஊரில் உள்ளூரில் நடத்துகிற கச்சேரிக்கு ஒரு கோடி ரூபா வாங்குறாரு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு நாளில் அதிகபட்சமாக மூன்றிலிருந்து நான்கு மணி நேரம் செலவு பண்ணி ஒரு கோடி ரூபா இளையராஜா சம்பாதிக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா இது போன்ற இன்டர்வியூகளை கொடுத்து அந்த தன்னுடைய கச்சேரிக்கு வந்து ஒரு ப்ரொமோஷனை தேடிக்கிறாரு. பட் அதே நேரம் இன்னொரு தகவல் நான் கேள்விப்பட்டேன், அதை பற்றி கூட நேற்று நான் பேசினேன். அது வந்து எனக்கு இளையராஜா மேலே ஒரு சின்ன வருத்தம் இல்லை, ஒரு கோபத்தை கூட ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். என்னென்னா இசையமைப்பாளர் தேவா அவர் பார்த்தீங்கன்னா பட வாய்ப்பு இல்லாமல் இருந்தார். இப்போ சமீப காலமாக அவரும் பல்வேறு நாடுகளுக்கு பல்வேறு ஊர்களில் வந்து இசை நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்காரு.
ரொம்ப வரவேற்பு இருக்கு அவருடைய கான்சர்ட்டுக்கு.
ஆமாம், ஏன்னா இளையரா இது தேவாவுடைய பாடல்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஎன்சி சாங்கு, அதனால பார்த்தீங்கன்னா மக்கள் பெரிய அளவில் வந்து வர்றாங்க, ரசிக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சிங்கப்பூர் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி ஒரு இசை நிகழ்ச்சி வந்து பெரிய அளவில் டிக்கெட் விற்பனை நடந்திருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இவருடைய இசை நிகழ்ச்சிக்கு சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எட்டாம் தேதி இளையராஜா கச்சேரின்னு அங்கே திடீர்னு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. உடனே இவருடைய டிக்கெட் விற்பனை அப்படியே டவுன் ஆயிடுச்சு.
டவுன் ஆயிருக்கு.
பயங்கர அப்செட் ஆகியிருக்காரு தேவா. இது வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் இல்லை, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உள்ளூரில் நடத்தும் போதே பல இடங்கள்ல இதே மாதிரியே நடந்திருக்கு. இது எல்லாமே தற்செயலாக நடக்கிறதாக ஆரம்பத்தில் தேவாவே நினச்சிருக்காரு. ஆனால் இப்போ பார்த்தா இது எல்லாமே ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இப்போ தேவாவுடைய கச்சேரியை வந்து உங்களுக்கு மக்கள் வந்து எடுபடாமல் போகணுங்கிறதுனாலேயே இவர் வந்து பல்வேறு இடங்களுக்கு போறாராங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு இளையராஜா பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையாக இருக்கும் பட்சம் இளையராஜா மீதான மரியாதை இன்னும் ஒருபடி கீழே இறங்குற மாதிரி தான் இருக்கு.
இன்னொரு விஷயம் சார், ஒரு நூற்றம்பது கோடி இரநூறு கோடின்னு ஒரு பெரிய பட்ஜெட் போட்டு படத்தை எடுக்கிறத விட ஒரு சிம்பிளான ஒரு பட்ஜெட் போ போட்டு படத்தை எடுத்துட்டு அந்த படத்தை வியாபாரம் பண்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்குறப்ப டிராகன் படம் வந்து அதிகமாக பேசப்படுற ஒரு விஷயம். நீங்கள் உங்கள் வலைபேச்சியில கூட அது குறித்து பேசியிருந்தீங்க. அந்த படம் எப்படி சார் பார்க்கப்படும் கூடிய ஒரு படமா இருக்கும்?
இல்லை, அந்த படம் வந்து எப்படி மக்கள் ரிசீவ் பண்ணிக்குவாங்க, அது வெற்றி அடையுமா இல்லையாங்கிற அந்த ஆர்வத்தை நம்மளால சொல்ல முடியாது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீ ரிலீஸில் அவங்க வந்து ஒரு டேபிள் ப்ராஃபிட், அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் தியேட்டரிக்கல் பிஸ்னஸ்லேயே டேபிள் ப்ராஃபிட் அப்படிங்கிறதெல்லாம் தமிழ் சினிமாவுடைய இன்றைய சூழ்நிலையில் பெரிய விஷயம்.
அதாவது தேட்டருக்கு வர வரதுக்கு முன்னாடி அந்த படத்தை பட்ஜெட்
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வியாபாரம், சேட்டலைட் வியாபாரம், ஆடியோ, இந்த மூணு மட்டுமே வியாபாரம் பண்ணிட்டு அவங்க டேபிள் ப்ராஃபிட் எடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கு மேலே தியேட்டரிக்கலாக போகும்போது தமிழ்நாடு தியேட்டரிக்கல், ஓவர்சீஸ் இருக்குது, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, நார்த் இந்தியான்னு ஒரு ஒரு பெரிய டெரிட்டரி இருக்குது. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இன்னும் பல கோடி இவங்களுக்கு வந்து லாபம் வரும். அது வந்து பெரிய ஆச்சரியம் தான். ஏன்னா இன்றைக்கு பெரிய நடிகர்களின் படங்களே including Good Bad Ugly, including Jananayagan, ஆமாம், தக்லைஃப் கூட வித்துட்டாங்க.
தக் லைஃப்.
இந்த ரெண்டு படங்கள் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சேட்டலைட் இன்னும் ஓப்பனில் தான் இருக்குது. என்ன காரணம்னா இன்னைக்கு டிஜிட்டல் சேட்டலைட் மார்க்கெட் வந்து விழுந்துருச்சு. ஆனால் டிராகன் படத்தினுடைய டிஜிட்டல் சேட்டலைட் ஏற்கனவே விற்கப்பட்டிருக்கு, ஆடியோ ஏற்கனவே விற்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே. அதனால நம்ம எவ்வளவு பெரிய ஹீரோ வச்சு படம் எடுக்கிறோம், எவ்வளோ பட்ஜெட்டில் எடுக்கிறோங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது. நம்ம வந்து காம்பேக்டான ஒரு பட்ஜெட்டில் எடுத்து அதை ஸ்மார்ட்டாக பிஸ்னஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் டிராகன் பண்ணது வந்து உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
சார், இப்போ பிரதீப் ரங்கநாதன் லவ் டுடே அப்படின்ற ஒரு படம் மூலியமா அறி பெரிய அளவில் பேசப்பட்டார். இதுக்கு முன்னாடி அவர் கோமாளின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தாலும் லவ் டுடேல பெருசாக பேசப்பட்டார். அவருடைய படம் இந்த அளவு விற்கப்படுறதுக்கான காரணம் என்ன சார்? அப்ப எதை வச்சு வாங்குறாங்க?
இல்லை அதுக்கு வந்து இல்லை அதுக்கு பிரதீப் ரங்கநாதன் மட்டுமே காரணம் இல்லை, அதை நம்ம சொல்லித்தான் ஆகணும். என்னன்னா ஒரு படம் வியாபாரமாவதற்கு ஹீரோ தான் முக்கியமான காரணம், அதில் எந்த மாற்றமே இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் டிராகன் விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பட நிறுவனத்தினுடைய சாமர்த்தியமும் சாதுரியமும் ஒரு முக்கியமான காரணம். ஏன் சொல்றேன்னா, இதே பிரதீப் ரங்கநாதன் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் லைக்குன்னு ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை தயாரித்தது யார் அப்படின்னா லலித். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்ல இந்த படத்தை தயாரிக்க தொடங்கி ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாருன்னா, இதுக்கு மேலே என்னால் பணத்தை போட முடியாதுன்னு கையை தூக்கிட்டாரு. என்ன காரணம்னா அந்த படத்தினுடைய டிஜிட்டலும் சேட்டலைட்டும் விலை போகலை. ஆனால் அதே பிரதீப் ரங்கநாதன் நடிக்கிற இந்த படம் பார்த்தீங்கன்னா விலை போயிடுச்சு, பெரிய லாபத்தையும் கொடுத்துருச்சு.
வேலை போயிடுச்சு.
அப்போ இதுல பிரதீப் ரங்கநாதன் மட்டுமே காரணம் இல்லை, அதை யார் தயாரிக்கிறா, யார் இயக்குனர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம். எல்லாத்துக்கும் மேலே ஒரு படம்னா அந்த படத்தினுடைய டிசைனே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான எண்ணத்தையோ அல்லது நெகட்டிவான எண்ணத்தையோ ஒரு இம்ப்ரெஷனை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி டிராகன்ங்கிறது அப்படி ஒரு இம்ப்ரெஷனை ஏற்படுத்திடுச்சு.
ம் சார், கூலி எல்சியூல வரக்கூடிய ஒரு படமா இருக்க போகுதா? லோகேஷ் கனகராஜ் எல்சி கூலி முடிச்சுட்டு கைதி டூவா அல்லது அவர் வேற ஏதோ படம் இருக்கா சார்? ஏன்னா ஏற்கனவே பிரபாஸோட ஒரு படம் பேசப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் அது பல காரணங்களால தள்ளி போகுதுன்னு சொன்னாங்க. லோகேஷ் கனகராஜோட லைனப் என்ன சார்?
இல்லை, கூலி படத்தை முடித்த பிறகு அவர் பண்ண போகிறது வந்து கைதி டூ, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
மாற்று கருத்து.
கைதி டூ வந்து எல்சியூ தான். அதே நேரம் கூலி வந்து எல்சியூ இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவல் இருக்குது. கைதி டூ முடித்த பிறகு இவருக்கு இருக்கிற கமிட்மெண்ட் வந்து அந்த மைத்திரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் பிரபாஸ் நடிக்கிற ஒரு படம். இன்னும் சொல்ல போனால் அது மாஸ்டர் படம் ஷூட்டிங் நடக்கும் போதே மைத்திரி வந்து இவருக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்க. அது இல்லாமல் பெரிய சம்பளம், அது இல்லாமல் ப்ராஃபிட் ஷேர் வேறு தர்றதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நியாயப்படி இவர் வந்து அந்த படத்தை தான் கமிட் பண்ணுவார். அதே நேரம் இவர் எல்லாம் கைதி டூவை முடிச்சுட்டு வரும்போது பிரபாஸ் ஃப்ரீயாக இருக்கணும். ஒருவேளை பிரபாஸ் வேற எங்கேயாவது லாக் ஆகியிருந்தார் அப்படின்னா இவர் வந்து அந்த படத்தை பண்ண மாட்டார். இதுக்கு இடையில என்னன்னா அந்த மாஸ்டர் லியோ படங்களை எடுத்த லலித் வந்து தனுஷ் தயாரிப்பில் ஹெச் வினோத் இயக்கத்தில் ஒரு படம் பண்ணுறதா இருந்தது. இப்போ ஹெச் வினோத் ஜனநாயகன் பண்ணதுனால இப்போ அந்த தனுஷ் கால்ஷீட்டு அவர் கையில் இருக்குது. அந்த படத்தை லோகேஷ் கனகராஜை வச்சு பண்ண வைக்கிறதுக்கு அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா லோகேஷ் கனகராஜுடைய நிழல் மாதிரி அவர் கூட டிராவல் பண்ணிகிட்டே இருக்கார். என்ன கால்குலேஷன் அப்படின்னா, இவரை எப்படியாவது நம்ம படத்தை பண்ண வச்சோம்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக அவரும் லோகேஷை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ லோகேஷ் எந்த படத்தை லாக் பண்ண போறாருங்கிறத பொறுத்து தான் அவருடைய அடுத்த படம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி.